7th standard first டேர்மில் அலகு 1 அளவீட்டியல் இந்த
பாடத்தில் இருக்கிற மிக சுருக்கமான விடையளி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 8th Roman மிக சுருக்கமான விடையளி. இதில் கேள்வி 1, ஒரு சில வழி அளவுகளை கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 2ல் இருக்குது. அட்டவணை 1.2ல் வழி அளவுகளும் அலகுகளும் இருக்குல்ல, இதில் பரப்பு, கன அளவு, வேகம், மின்னூட்டம், அடர்த்தி இதை எழுதிக்கோங்க. கேள்வி 2, ஓர் ஒளி ஆண்டின் மதிப்பை தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் 9.46 × 10⁵ மீட்டர். கேள்வி 3, ஒரு உருளையின் கன அளவை காண உதவும் சூத்திரத்தை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் π r² h. 4, பொருட்களின் அடர்த்தியை காண்பதற்கான வாய்ப்பாட்டை தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 8ல் இருக்குது. அடர்த்தி டி அப்படின்னா ஈக்குவல் டு நிறை m by பருமன் v, D equal to m by v. இதுதான் கேள்வி 4க்கான பதில். கேள்வி 5, எந்த திரவத்தில் இரும்பு மூழ்கும்னு கேட்டிருக்காங்க. நீரில் தான் இரும்பு மூழ்கும். அடுத்த 6, வானியல் பொருட்களின் தொலைவை காண உதவும் அலகுகளை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 9ல் இருக்குது. இத்தகைய தொலைவுகளை அளவிட கீழ்காணும் இரு அலகுகள் பயன்படுத்தப்படுகின்றன. அதில் ஒன்று வானியல் அலகு, ரெண்டாவது ஒளியாண்டு. இது 6க்கான பதில். கேள்வி 7, தங்கத்தின் அடர்த்தி எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. 19.300 கிலோகிராம் பை மீட்டர் பவர் 3.
கேள்வி 1, வழி அளவுகள் என்றால் என்ன? இதுக்கான பதில் பக்கம் 2ல் இருக்குது. வழி அளவுகள் தலைப்பு இருக்குல்ல, இதிலிருந்து அடிப்படை அளவுகளை பெருக்கியோ வகுத்தோ அல்லது கணித முறைப்படி இணைத்தோ பெறப்படும் பிற இயற்பியல் அளவுகள் வழி அளவுகள் எனப்படும். இது சுருக்கமான விடையளியில் கேள்வி 1க்கான பதில். கேள்வி 2, ஒரு திரவத்தின் கன அளவையும் ஒரு கலனின் கொள்ளளவையும் வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். கேள்வி 2, ஒரு திரவத்தின் கன அளவையும் ஒரு கலனின் கொள்ளளவையும் வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்கல்ல, அதுக்கான பதில் இது. திரவத்தின் கன அளவு, கொள்கலனின் கன அளவு, கொள்ளளவு, இந்த மாதிரி நம்ம காலம் போட்டுக்கணும். காலம் போட்டுட்டு திரவத்தின் கன அளவு என்பது அது கலனின் எவ்வளவு இடத்தை நிரப்புகிறது என்பது ஆகும். கலனின் கொள்ளளவு அப்படிங்கிறது ஒரு கொள்கலன் அடைத்து கொள்ளக்கூடிய அதிகபட்ச திரவத்தின் பருமனே கலனின் கொள்ளளவு ஆகும். இந்த மாதிரி காலம் போட்டு எழுதிக்கோங்க. இது கேள்வி 2க்கான பதில். கேள்வி 3, பொருட்களின் அடர்த்தியை வரையறு. விடையலில் கேள்வி 3க்கான பதில், ஒரு பொருளின் அடர்த்தி என்பது ஓரலகு பருமனின் 1 மீட்டர் கியூப் அப்பொருளின் பெற்றுள்ள நிறை என்று வரையறுக்கப்படுகிறது. இதுக்கான உதாரணம் அடர்த்தி டி நிறை எம் பை பருமன் V, D equal to M by V. இது கேள்வி 3க்கான பதில். கேள்வி 4, ஓர் ஒளி ஆண்டு என்றால் என்ன? இதுக்கான பதில் பக்கம் 10ல் இருக்குது. சுருக்கமான விடையில் கேள்வி 4க்கான பதில் இது. ஓர் ஒளியாண்டு என்பது ஒளியானது வெற்றிடத்தில் ஒரு ஆண்டில் கடக்கும் தொலைவு என வரையறுக்கப்படுகிறது. ஒரு ஒளி ஆண்டு ஈக்குவல் 9.46 into 10 power 15 metre. இது வரைக்கும் கேள்வி 4க்கான பதில். கேள்வி 5, ஓர் வானியல் அலகு வரையறுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 9ல் இருக்குது. கேள்வி சுருக்கமான விடையில கேள்வி 5, ஒரு வானியல் அலகு என்பது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவாகும். ஒரு வானியல் அலகு equal to 149.6 million kilometre, 1.96.6 into 10 power 6 kilometre equal to 1.496 into 10 power 11 metre. இது வரைக்கும் கேள்வி 5க்கான பதில். விரிவான விடையலில் 2 கேள்விகள் இருக்குது. ஒன்று, ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருட்களின் பரப்பை ஒரு வரைபடத்தாளை பயன்படுத்தி கணக்கிடும் முறையை விவரின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 4ல் இருக்குது. செயல்பாடு 1 இருக்குல்ல, இந்த பாக்ஸில் இருக்கிறது. ஏதேனும் ஒரு மரத்திலிருந்து ஒரு இலையை எடுத்துக்கொள்க. அந்த இலையை ஒரு வரைபடத்தாளின் மீது வைத்து அதன் எல்லையை ஒரு பென்சிலை கொண்டு வரைந்து கொள்க. இலையை நீக்கினால் அதன் எல்லையை வரைபடத்தாளின் மீது காணலாம். அதில் ஆ கொடுத்துருக்காங்க. இப்போது இலையின் எல்லைக்கோட்டிற்குள் அமைந்த முழு சதுரங்களை எண்ணவும், இதனை எம் என கொள்க. ரெண்டாவது, பிறகு அது பாதி அளவு பரப்பிற்கு மேல் உள்ள சதுரங்களை எண்ணவும், இதனை என் என கொள்க. தேர்டு, அடுத்து பாதி அளவு பரப்புள்ள சதுரங்களை எண்ணவும், இதனை பி என கொள்க. அடுத்து இறுதியாக பாதி அளவு பரப்பிற்கு கீழ் உள்ள சதுரங்களை எண்ணவும், இதனை கியூ என கொள்க. இப்போது இலையின் பரப்பளவினை தோராயமாக பின்வரும் சூத்திரத்தின் மூலம் கண்டறியலாம். இலையின் தோராயமான பரப்பு equal M plus 3/4 N plus 1 by half P equal 1/4 Q சதுர சென்டிமீட்டர். இந்த ஃபார்முலா எழுதிக்கணும். இலையின் பரப்பளவு எவ்வளோ அப்படிங்கிறது.
விரிவான விடையில கேள்வி 2, ஒரு கல்லின் அடர்த்தியை ஒரு அளவிடும் முகவை மூலம் எவ்வாறு கண்டறிவான்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 7 இருக்கு, பார்த்துடலாம். செயல்பாடு 3 இருக்குல்ல, அந்த 3, ஒரு அளவிடும் குவளையை எடுத்து அதில் சிறிது நீரை ஊற்றவும். குவளையை முழுவதுமாக நிரப்பக்கூடாது. நீரின் கன அளவினை அளவிடும் குவளையின் அளவீட்டிலிருந்து குறித்து கொள்ளவும். அதனை V1 என குறிக்கவும். இப்போது ஒரு சிறிய கல்லை எடுத்து அதை ஒரு நூலினால் கட்டவும். நூலை பிடித்து கொண்டு கல்லை நீரினுள் மூழ்கச் செய்யவும். இவ்வாறு மூழ்கச் செய்யும் போது கல் குவளையின் சுவர்களை தொடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தற்போது குவளையின் நீரின் மட்டம் உயர்ந்திருக்கும். நீரின் கன அளவினை அளவிடும் குவளையின் அளவீட்டிலிருந்து குறித்து கொள்ளவும். அதனை V2 என குறிக்கவும். கல்லின் கன அளவை அதிகரித்துள்ள நீரின் கன அளவிற்கு சமம். கல்லின் அளவு கன அளவு ஈக்குவல் V2 minus V1. இதோட பிக்சரு வரைஞ்சிக்கோங்க. இது வரைக்கும் கேள்வி 2க்கான பதில். இந்த பாடத்தில் ரெண்டே ரெண்டு விரிவான விடை தான்.